Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பெருநற்கிள்ளி அவர்கள். வணக்கம் சார்.
இனிய காலை வணக்கம்.
தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் தரலங்கிற விஷயம் கோர்ட்டுக்கு போச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இது வந்து ஆளுநரை கண்டிச்சிருக்கு நீதி உச்சநீதிமன்றம். அதோடு மட்டும் இல்லை, அந்த மசோதாக்களுக்கு சிறப்பு சட்டத்தின் மூலம் நாங்கள் வந்து அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
உலகெங்கும் வாழுகிற திராவிட தமிழ் சமுதாயத்திற்கு எனது மகிழ்ச்சியான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இன்றைய தினம் விடுதலை இந்தியாவில் நான்கு தூண்களை மிக முக்கியமாக மானுட சமுதாயம் நம்பியிருக்கிறது. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நூத்தி ஐம்பது கோடி மக்கள், அதாவது விடுதலை வாங்குகிற பொழுது நாற்பது கோடி மக்களாக இந்திய திருநாட்டில் இன்றைக்கு நூத்தி ஐம்பது கோடி மக்களாக வளர்ந்திருக்கிற பரிணமித்திருக்கிற இந்த நாட்டில் நான்காவது தூண் என்று சொல்லுகிற சட்டத்தின் ஆட்சிதான் சாமானிய மக்களை பாதுகாக்கும் என்கிற நம்பிக்கையில் சமூக நீதியில் அக்கறை உள்ள அண்ணல் அம்பேத்கர் எழுதிய சட்டத்திற்கு தலைவணங்குகிறேன், அம்பேத்கரை பாராட்டுகிறேன். அதே போல சட்ட போராட்டமாக இருந்தாலும் ஜனநாயக போராட்டமாக இருந்தாலும் வலிமையோடு போராடுங்கள் என்று மானுட சமுதாயத்திற்கு தன்னம்பிக்கையை கொடுத்தவர், போராட்ட குணத்தை ஊட்டி வளர்த்தவர் தந்தை பெரியார். எனவே பேரறிஞர் அந்த வகையில் அண்ணல் அம்பேத்கருக்கும் தந்தை பெரியாருக்கும் இந்த நேரத்தில் எனது வீர வணக்கத்தை செலுத்திக் கொண்டு, குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலில் மோடி தலைமையில் உருவாக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா ஆட்சி இன்றைக்கு பதினோரு ஆண்டு காலத்தில் எல்லா விதமான மானிட உரிமைகளையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் தகர்த்து மெல்ல மெல்ல சனாதான மனுதர்ம கோட்பாட்டை நிலைநிறுத்துவதற்காக எல்லா துறைகளிலும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்றவர்கள் அதிகாரிகளாக ஊடுருவிருக்கிறார்கள். அது சாதாரண ஆட்சித்துறையிலிருந்து நீதிமன்றம் வரையிலும் ஒரு மிகப்பெரிய ஊடுருவல் நடத்தியிருக்கிற நேரத்தில் ஜனநாயகத்தின் வலிமை மிக்க நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு மகத்தான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்றவர்கள் பாரதிய ஜனதாவால் மோடி தலைமையில் இருக்கிற அரசு பல்வேறு மாநிலங்களுக்கு ஆளுநர்களை நியமனம் செய்து, அதுல நியமனம் செய்யப்பட்ட ஆளுநர்களில் அறவேக்காடுத்தனமாக, இன்னும் சொல்ல போனால் சட்டத்தின் மாண்பை காலடியில் போட்டு மிதித்து ஆர் எஸ் எஸ் கட்டளைதான் தலை சிறந்தது என்று காந்தியை சுட்ட கோட்சேவை விட இன்றைக்கு ஜனநாயக படுகொலையை நடத்தி கொண்டிருந்தவர் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் rn Ravi அவர்கள். அந்த வகையில் ஆளுநர் ரவி அவர்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்பித்தது என்று சொல்வதை மாத்திரம் சொல்வதை விட அல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்திற்கு இன்றைக்கு ஒரு விடுதலை கிடைத்திருக்கிறது. விடுதலை கிடைத்தது மாத்திரமல்ல, பாரதிய ஜனதா தலைமையில் இருக்கக்கூடிய அகபாகம் பிடித்த ஆணவம் பிடித்த அமைச்சர்களுக்காக இருந்தாலும் சரி, ஆளுநர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பாரதிய ஜனதா மோடி ஆட்சியால் நியமிக்கப்படுகிற எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் நீதிமன்றம் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது, சட்டத்தின் ஆட்சியின் கீழ்தான் ஜனநாயகம் இருக்கிறது, ஜனநாயகத்தின் மாண்பில் தான் மக்கள் வாழ்கிறார்கள் என்கின்ற ஒரு மகத்தான தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இதன் மூலம் நான் நாட்டு மக்களுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் சொல்லிக் கொள்வதெல்லாம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மாநில கட்சி என்பதை தாண்டி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா வழியில் அரசியலில் தன்னை பயணித்த தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி குடியரசு தினத்தன்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் விடுதலை சுதந்திர நாள் என்று கொடியேற்ற முடியும் என்கிற அந்த உரிமையை பெற்று தந்தாரோ, அரசியலமைப்பு சட்டங்களை எப்படியெல்லாம் திருத்தி தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, தனியார் மயத்தில் இருந்த வங்கிகளை, தனியார் மயமாக இருந்த பேருந்துகளை அரசுடைமையாக்கினாரோ, அதை போல இன்றைக்கு அவருடைய பிள்ளை தமிழ்நாட்டின் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநில அரசுகளுக்கும் முப்பத்தி ஆறு மாநில முதலமைச்சர்களுக்கும் இன்றைக்கு ஒரு மகத்தான தீர்ப்பை வாங்கி தந்திருக்கிறார். இந்த தீர்ப்பின் மூலம் ஆளுநர் என்பவர்கள் தரிகட்டு ஓடுகிற, கடவாளம் இல்லாமல் ஓடுகிற மாட்டை காளை மாட்டை போல ஓடிக்கொண்டிருந்த ஆளுநருக்கு நீதிமன்றம் என்கிற கடவாளத்தின் மூலமாக ஜனநாயகத்தை காப்பாற்றியிருக்கிறார்கள். இதிலிருந்து ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவும் மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் அல்லது ஆர் எஸ் எஸ் ஆணவத்தோடு பயணிக்கிற ஆளுநர்களும் பாடத்தை கற்று வேண்டும். சரியான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் இன்னொரு விடுதலையை மானுட சமுதாயம் பெற்றிருக்கிறது. வெட்கம், மானம், சூடு, சொரணை இருக்குமேயானால் ஆளுநர் rn Ravi அவர்கள் அடுத்த நொடிக்கணமே பதவியை விட்டு ஓடி இருக்க வேண்டும். அவருடைய அகம்பாவத்திற்கு நல்ல தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது.
வகுப்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டது. கடும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க எதிர்கட்சிகள். அதையும் மீறி அவங்களுக்கு ஆதரவு பெற்று மக்களவையிலும் மாநிலங்களிலையும் அவங்க நிறைவேற்றினாங்க. அப்புறம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சாங்க.
அவங்களும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து அரசு இதழிலையும் அது வெளியிடப்பட்டுருச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க? இருந்தாலும் அந்த நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க அதை எதிர்த்து.
அதாவது ஒரு நல்ல கேள்வி. Nakkheeran மூலமாக உலகுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருப்பதெல்லாம், விடுதலை இந்தியாவில் இப்படி ஒரு கொடுமையான சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாம் சமூகத்திற்கான வகுப்பு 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 வாரிய சட்டம் என்கிற அந்த சட்டத்தின் அடிப்படையில் அவருடைய சொத்துக்களை உரிமைகளை பாதுகாப்பதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது, விதி இருக்கிறது. அந்த விதியின்படியில் வகுப்பு வாரியம் என்று ஒரு வாரியத்தை உருவாக்கி அந்த வாரியத்தின் கீழ் அந்த சொத்துக்களை எல்லாம் நிர்வாகம் செய்து அந்த மதத்தை தழுவக்கூடியவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான சட்டம் அந்த சட்டம். நான் இப்பொழுது உங்கள் மூலமாக கேட்கிறேன், இன்றைக்கு இஸ்லாமியருடைய சொத்துக்களை மட்டும் அந்த வகுப்பு வாரியத்திலே இஸ்லாமியர்களை இல்லாதவர்களை இடம்பெற செய்ய வேண்டும், ஏதோ அங்கு பெரிய மோசடி நடக்கிறது, இந்தியாவின் இறையாண்மைக்கு ஆபத்து வருகிறது என்பதை போல அவசரம் அவசரமாக இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது நாளைக்கு கிறித்துவ மதத்தில் இருக்கக்கூடிய கிறித்துவ நிறுவனங்களுக்கும் இப்படி ஒரு இடையூறை உருவாக்குவார்கள். நான் கேட்கிறேன், கிறித்துவ நிறுவனங்கள் மூலம் இஸ்லா இஸ்லாமியத்திற்கு மூலம் இவர்கள் தொடுக்கிற போரில் இந்து மதம் என்று உருவாக்கி கொண்டு இந்து மதத்திற்கான சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய இன்றைக்கும் தமிழ்நாட்டில் சிதம்பரத்தில் தீட்சிதர்கள் பண்ணி அடுக்கிற அடிக்கிற கொட்டம், அங்கே சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்கள் எத்தனை இன்றைக்கு மனைகளாக விற்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் போக்குவதற்கு வக்கில்லை மோடி ஆட்சிக்கு. நேற்று அரபி நாட்டினுடைய அரசர் வருகிறார், அவரை கட்டி அவர் ராஜ மரியாதையோடு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று ஆற தழுவி கட்டி வரவேற்கிறார் இந்தியாவின் பிரதமர் மோடி. அதே மோடி மூன்று நாட்களுக்கு முன்பு எப்படி நள்ளிரவில் விடுதலை பெற்றதோ இந்தியா, அதே போல ஏறத்தாழ பதினெட்டு மணி நேரம் விவாதம் செய்து தனக்கு பலம் இருக்கிறது என்கிற அடிப்படையிலே இரண்டு மேலவையிலும் கீழ மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இப்படி வகுப்பு வாரிய சட்டத்திற்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு நீங்க ஏன் அரபி நாட்டோடு உறவு கொண்டாடுகிறீர்கள்? இது யாரை ஏமாற்றுவது? அண்டை கடல் தாண்டி இருக்கிற அரபிகளை நேசிப்பதும், உள்நாட்டிலே இங்க இருக்கிற சாதிய கலவரம், மத கலவரம், அடக்குமுறைக்கு எதிராக, கொடுமைக்கு எதிராக மதம் மாறினார்கள். இஸ்லாம் மதம் மனிதனை மனிதனாக மதிக்கிறது, கிறித்துவ மதம் மனிதனை மனிதனாக மதிக்கிறது. இந்து மதத்தில் இன்றைக்கும் சாதிய கட்டமைப்பு இருக்கிறது, சாதி கொடுமைகள் இருக்கிறது. இந்த கொடுமையிலிருந்து சுயமரியாதை கிடைக்க வேண்டும் என்று மதம் மாறி இருக்கிறார்கள். மதம் மாறியவர்கள் மனித மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? நான் இன்னும் கேட்கிறேன், இன்றைக்கு நிரந்தரமற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவராக இருக்கக்கூடிய நிரந்தர நிரந்தரமற்றவராக இருக்கிற சொல்லுகிறார்.
தமிழ்நாட்டினுடைய இந்திய துணைக்கண்டத்திற்கே வழிகாட்டுகிற திராவிட மாடல் முதல்வரை பார்த்து ராமேஸ்வரத்திற்கு வந்த மோடியை பிரதமரை வரவேற்கவில்லை, பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கேட்கிறார். எப்படி அங்க செல்ல முடியும்? செல்ல வேண்டிய அவசியம் என்ன? நூத்தி ஐம்பது கோடி மக்கள் வாழுகிற இடத்தில் ஏறத்தாழ முப்பது கோடி இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் அவர்களுக்கு எதிராக ஒரு சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு ராமேஸ்வரத்தில் நான் பாவம் கழிக்க வருகிறேன் என்று நீங்கள் பாம்பன் பாலத்தை திறக்க வந்தீர்கள் என்றால் அதை வரவேற்க போனால் முப்பது கோடி இஸ்லாமியர்கள் என்ன நினைப்பார்கள்? இஸ்லாமியர்கள் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள், அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் ஆட்சி நடத்தி கொண்டு இந்தியாவில் இருக்கிற நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கும் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் வலிமை மிக்க தலைவராக கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் ஒருவர் தான் இருக்கிறார். அவர் போய் மோடியை வரவேற்க வேண்டுமா? அப்படி ஒரு பதவி தேவையா? ஆகையாலதான் செல்லவில்லை, வரவேற்கவில்லை. இதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் ஒரு சிலர்கள் பேசுகிறார் என்றால் வெட்கமாக இருக்கிறது, வேடிக்கையாக இருக்கிறது, நகைப்பாக இருக்கிறது. உங்கள் மூலமாக சொல்லுகிறேன், எப்படி இஸ்லாமியர்களுக்கு இந்த கொடுமையான சட்டத்தை திரும்ப பெறவில்லை என்றால் இந்தியாவின் இறையாண்மை கேள்விக்குறியாக என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. மணிப்பூரை போல இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களும் வீதியில் இறங்கி போராடினால் இந்திய ஜனநாயகம், இறையாண்மை, மானுடம் என்னவாகும் என்கிற பேராபாயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கும் உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்கும். அது திராவிட முன்னேற்ற கழகம் தொடுத்திருக்கிற நீதிமன்ற போரில் வெற்றி பெறுவோம். சனாதானம் வீழும், ஜனநாயகம் வாழும்.
சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவர் நேற்று சில குற்றச்சாட்டுகளை சொல்லி வெளிநடப்பு செய்தார். அதோட மட்டும் இல்லை, நேற்றும் கருப்பு உடை அணிந்து வந்தாங்க, இன்னைக்கும் அதே மாதிரி வந்திருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? பேச விட்டு பதில் சொல்ல விடுங்க, நேரலையில் காட்டுங்க, நேரலையில் காட்டுவோம்னு சொல்லிட்டு காட்ட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் கேள்வி எழுப்புவதை வந்து மக்களுக்கு தெரியணும், அனுமதி மறுக்கப்படுது. தில்லு திராணி இருந்தால் அதை காட்டணும், பேச அனுமதிக்கணும். எங்களை வெளியில் அனுப்பிட்டு இவங்க பேசுகிறாங்க, எங்களை அவையில் இருக்க வச்சுக்கிட்டு பேசுங்க, பதிலடி தரோம் அப்படிங்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி நான் எப்பொழுது பேசினாலும் வருத்தப்படுவது உண்டு, இறக்கப்படுவது உண்டு. காரணம், அவருடைய சொந்த கட்சியை இடுப்பு வேட்டியே அவிழ்த்துக் கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் இருக்கிறார், இன்னொரு பக்கம் அமித்ஷா இழுத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய இடுப்பு வேட்டி அவருடைய இடையில் இல்லை. இப்பொழுது செங்கோட்டையன் இருக்கிறார், வந்து உள்ளாட்சித்துறையாக அமைச்சராக இருந்தார் வேலுமணி எங்கே இருக்கிறார், தினகரன் எங்கே இருக்கிறார், பன்னீர்செல்வம் எங்கே இருக்கிறார், அதே போல அம்மையார் சசிகலா எங்கே இருக்கிறார் என்று அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் தனித்தனியாக போய் அமித்ஷாவை சந்திப்பது, நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சரை சந்திப்பது, மோடியை சந்திப்பது என்று ஒவ்வொருத்தரும் தரிகட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஒருநிலைப்படுத்தி இயக்கத்தை காப்பாற்றி, ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மையார் ஜெயலலிதாவும் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கத்தை காப்பாற்றி தமிழ் மண்ணில் வலிமைமிக்க திராவிட இயக்கத்தில் எதிர்கட்சியாக அதிமுக இருப்பதில் மாற்று கருத்து இல்லை, அம்மையார் கட்சி இருப்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை விட்டுவிட்டு அங்கெல்லாம் சிவப்பு கம்பளமும் நேசக்கரமும் நீட்டிவிட்டு தமிழ்நாட்டு கடந்து இன்றைக்கு இந்தியாவிற்கே வழிகாட்டுகிற முதலமைச்சராக இருக்கிற கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் ஏதேனும் ஒரு குந்தகத்தை உருவாக்கி இவர்கள் செய்கிற குழப்பமும் போடுகிற கருப்பாடை வேஷத்தையும் இவைகளெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள், திராவிட தமிழர்கள் இவர்கள் கடு கருப்பு சட்டையை உடுத்தவில்லை, கருப்பு ஆடுகளாக பெரியார் அண்ணா கலைஞரின் கொள்கைக்கு எதிராக இருக்கிறார்கள். வடக்கே இருக்கிற ஆர் எஸ் எஸ்க்கும் பாரதிய ஜனதாவுக்கும் அமித்ஷா மெச்சிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிற நாடகம். எனவே எங்களுக்கு இவர் பேசி உலக மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் சட்டமன்றத்தில் இல்லை. எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் மாண்பு குன்றாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகிறார்கள், அமைச்சர்கள் பதில் அளிக்கிறார்கள், நாட்டு மக்கள் ஊடகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் புதிய புதிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மத்தியில் இருக்கிற மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமும் வழங்க வேண்டிய ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி வரிப்பாக்கியை நிறுத்தினாலும் இன்றைக்கு தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஐம்பது சதவீத பொருளாதாரத்தில் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக இருக்கிறது. எனவே சட்டமன்றத்தில் ஜனநாயகம் இல்லை என்று சொல்லுவது முற்றிலும் பொய்யானது. பழனிசாமி முதலில் அவருடைய கொள்கையை தெளிவுபடுத்தட்டும். பாரதிய ஜனதாவோடு கூட்டா இல்லையா, சட்டமன்ற தேர்தலில் எப்படி சந்திக்க போகிறார்கள், அவர் உள்கட்சி பிரச்சனையை பேசிக் கொள்ளட்டும். எதிர்கட்சியில் இருந்து ஜனநாயக கடமையாற்றுவதற்கு என்றைக்கும் சட்டமன்றமும் சட்டமன்றத்தினுடைய பேரவைத் தலைவரும் அவருக்கான கதவுகள் திறந்திருக்கிறது. உரிமைகள் எப்பொழுதும் ஒலிக்கலாம்.
அமலாக்கத்துறை ஏற்கனவே திமுக அமைச்சர்கள் வீட்டிலலாம் சோதனை நடத்தினாங்க. அண்மையில் அமைச்சர் நேரு வீட்லேயும் சோதனை நடத்தியிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து அடுத்த சோதனைகளும் வரும், மேலும் பல அமைச்சர்கள் வீட்டுக்கு சோதனைகள் வரும் அப்படிங்கிறதும் சோ பேசப்படுது.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ராபின்சன் ராபின்சன் பூங்காவில் துவங்கப்பட்டதிலிருந்து இன்று வரையிலும் சோதனைகளை சாதனையாக்கி தொடர்ந்து எட்டாவது முறையாக ஆளப்போகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதே நேரத்தில் ஜனநாயகத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் அமலாக்கத்துறை என்கிற நீதித்துறை போல அமலாக்கத்துறை இருக்கிறது. இந்த அமலாக்கத்துறை மத்தியில் இருக்கிற இரண்டு கட்சிகளுமே தவறாக தான் பயன்படுத்தினார்கள். அதில் ஒன்றும் நாணயத்தில் இரண்டு பக்கம் போல காங்கிரசும் இந்த தவறை செய்தது. ஆனால் காங்கிரஸ் செய்த தவறு இருபத்தஞ்சு சதவீதம் என்றால் இன்றைக்கு நூறு சதவீதம் மோடி ஆட்சி, பாரதிய ஜனதா ஆட்சி எதிர்கட்சிகளாக இருக்கிற எதிர்கட்சி ஆளுகிற மாநிலத்தினுடைய தலைவர்களை, தலைவர்களுடைய பிள்ளைகளை, அது ஆணோ பெண்ணோ சிறைப்பிடிப்பது, அவர்கள் மீது கொடூரமான பழியை சுமத்துவது, அந்த பழியை சுமத்தி அதன் பொருட்டு ஊடகத்தில் விளம்பரம் செய்து அமலாக்கத்துறையை அனுப்பி எங்கு பார்த்தாலும் சாலைகளை அடைத்து ஏதோ ஒரு பெரிய கொடும் செயல், பூமியை புழக்கிற அளவிற்கு ஒரு பெரிய வெடிகுண்டு அங்கே வெடிக்கப் போகிறது என்பதை போல அமலாக்கத்துறை செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நீதிமன்றம் கூட பல முறை இதை கண்டித்திருக்கிறார்கள். இப்ப டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருந்தாலும், ஆந்திராவில் தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவுடைய போனது மகள் சிறைப்பிடித்து ஊழலில் கொண்டு மதுபான ஊழல்ல கொண்டு போய் சிறைப்பிடித்ததாக இருந்தாலும், கவிதா சகோதரி கவிதா அவர்களை சிறைப்பிடித்து ஏறத்தாழ ஓராண்டு காலம் சிறையில் வைத்திருந்தார்கள்.
கவிதா
அதே போல அரவிந்த் கெஜ்ரிவாலை செய்தார்கள். இப்படி செய்து கொண்டிருக்கிற எல்லா இடங்களையும் தாண்டி தமிழ்நாட்டில் அப்பப்பொழுது ஒரு அச்சுறுத்தலை செந்தில் பாலாஜி மீது வழக்கு தொடுத்தார்கள், நீதிமன்றம் விடுதலை செய்தது. அதற்கு பிறகு இப்பொழுது அண்ணன் நேரு அவர்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்கிற ஒரு மூத்த தலைவர். அதாவது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டாம் கட்ட தலைவர்களில் விரல் விட்டு எண்ணுகிற தலைவர்களில் முதன்மையானவர் அண்ணன் நேரு அவர்கள். கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், இன்றைக்கு நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார், வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிறார். அவருடைய இளவல் ரவிச்சந்திரனை விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். ஊடகத்தில் ஒரு தீரி போடுகிறார்கள். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், ஒரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தலைமையில் இருக்கிற கட்சியை பிளப்பது, இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை அச்சுறுத்துவது. இந்த இரண்டு யுத்திகளிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள், திராவிட தமிழர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் நின்று அவர்கள் நீத்து போவார்கள் என்கிற துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று வேதனைக்கான விஷயம் என்னவென்றால், அமலாக்கத்துறை என்பது விதி மீறலை, சட்ட மீறலை, சமூக நீதிக்கு எதிராக ஒரு இறையாண்மைக்கு உட்பட்ட அமைச்சர்களை, மக்கள் பிரதிநிதிகளை எப்படி வேண்டுமானாலும் கையாளலாம் என்கிற சட்டம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் இதே போக்கு நீடிக்குமே ஆனால் உணர்ச்சியுள்ள இளைஞர்கள், உணர்ச்சியுள்ள திராவிட தமிழர்கள், உணர்ச்சியுள்ள பொதுமக்கள் கிளர்ச்சி செய்வார்கள். அப்படி கிளர்ந்து எழுகிற பொழுது அமலாக்கத்துறை என்கிற அந்த துறை தமிழ்நாட்டில் எங்கும் நுழைய முடியவில்லை என்கிற நிலை விரைவில் உருவாக வேண்டும், உருவாகும். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் செய்கிற இந்த அமலாக்கத்துறை போர், அமலாக்கத்துறையினுடைய கொடுமை, அமலாக்கத்துறையினுடைய ஊடுருவலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் நான் சொல்லிக் கொள்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி மகத்தான வரலாற்று வெற்றியை பெறும். அமலாக்கத்துறைக்கு ஆர் எஸ் எஸ்-க்கும் சரி, அமித்ஷாவுக்கும் சரி, மோடி, நிர்மலா சீதாராமன் போன்ற பாரதிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற அத்தனை தலைவர்களுக்கும் மகத்தான பாடத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு கற்பிக்கும். அப்படி கற்பிக்க போகிற அந்த சாதனையை இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலமும் ஏற்கும். மோடி தலைமையில் இருக்கிற பாரதிய ஜனதா ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வேரோடும் வேரடி மண்ணோடும் அப்புறப்படுத்தப்படும். விடுதலை இந்தியாவில் இன்னொரு புதிய ஜனநாயக விடுதலையை இருபத்தி ஒன்பது பார்க்கும். அதற்கு தமிழ்நாடும் திராவிட மாடல் முதல்வரும் வழிவகிப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்துக்கள்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.